ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயம்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அம்மன் நல்ல ஒரு வழியை காட்டுவாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ரிஷப ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. எதிர்பாராத பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. வராது அப்படின்னு நினைத்த கடன் தொகை இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. வழக்குகளில் இழுபறியான நிலை காணப்பட போகுதுங்க. ஒரு சிலருக்கு உடல்நல சிறிதளவு பாதிக்கப்படக்கூடுங்க. அதனால் உடல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாயிருங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக முடியும். அலுவலகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைக்கும் என்பதில் உற்சாகமாக பணிபுரிவீங்க. சக பணியாட்கள் உங்கள் பணிக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளித்து விடுவீங்க. லாபமும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்தும் முயற்சிகள் சாதகமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால சிரமம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்பட போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 8, 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 6. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென கோபம் டென்ஷன் வரக்கூடுங்க. கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் மனக்குழப்பங்கள் உண்டாகக்கூடும். எனினும் கூட நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பணவரத்து அப்படிங்கிறது இருக்கக்கூடுங்க. இழுப்பறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக அலைய வேண்டிய நிலைகள் உண்டாகும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படக்கூடுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு குறிக்கோள் இன்றி வேலை செய்ய வேண்டிய நிலைகள் உண்டாகும். உத்தியோக தொடர்பான இட மாற்றங்கள் உண்டாகக்கூடும். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் திடீரென செலவுகள் வரக்கூடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது அதை விட நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். பெண்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாவற்றிலுமே அனுகூலம் உண்டாகுங்க. டென்ஷனை குறைப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் இடத்துல பக்குவமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். எந்த காரியத்திலுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பயணங்களின் போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். உங்களது நடவடிக்கைகள் மேலிடத்திற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் பெறும், கடன் பிரச்சனைகள் தீரும். மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் எதிலும் நினைத்ததை கடைபிடிக்க நல்லது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். பண வரத்து அப்படிங்கிறத எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடும். வாகனங்களை ஓட்டி செல்லும்போது கவனமாக இருங்க. மேலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பிறகு இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாக போகுது. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களோடு மனசு தாபங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகவிடும். மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவு வந்து ரிஷப ராசி அன்பு நேயர்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்த கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ரிஷப ராசி அன்பர்கள் தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலன் அடையட்டுங்க. மேலும் நீங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல நாட்களாக திருமணத்திற்கு வரன் தேடி நிகழ்ச்சியில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண ஆசைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் மற்றும் துறையில் தங்களுடைய வளர்ச்சிக்கு அதிக மூலதானங்களை போட வேண்டிய நிலைகள் உண்டாகுங்க. தீய நடவடிக்கையில் ஈடுபடும் நண்பர்களை கண்காணிப்பது நல்லது. பெண் பிள்ளைகளும் அவர்கள் போக்கில் விட்டால் சிக்கல்கள் வரக்கூடுங்க.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வைக்காமல் அடக்கி வாசிப்பதன் மூலமாக இழப்புகளை உங்களால் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள முடியும். நோய் வரும்போது சுய வைத்தியம் செய்யாமல் உரிய மருத்துவரிடம் காட்டி மருத்துவ செய்தால் வீண் விரயங்கள் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவியிடையே அன்பும் பாசமும் பெருகும். புத்தி சாதுரியத்தால் வாழ்க்கையில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீராகும். குழந்தைகளின் சீரான முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயத்தை பார்ப்பாங்க. இன்னும் சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால் அரசு பணி ஆட்களின் ஆசைகள் நடக்கும். பெண்கள் தங்களுடைய செலவை குறைப்பது, சேமிப்பை உயர்த்த முயற்சி எடுப்பாங்க. மாணவர்கள் அக்கறையோடு படித்தால் மதிப்பெண்களை அள்ள முடியுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் இரவு பகல் பார்க்காம நீங்கள் வேலைகளை பார்ப்பீங்க. அதே போல் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த இடங்களில் இருந்து தன வரவு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பக்தியில் அதிக நாட்டம் கொள்வீங்க. இன்னும் சிலருக்கு உயர் ரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில் ஈடுபடுவதன் காரணமாக மக்களால் பாராட்டுகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி ஏற்படும் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியை நிலைநாட்டுவது அவசியங்க. மேலும் தொழில்துறையில் உங்களுடைய தனிப்பட்ட நிர்வாகத்தின் செயல்பட்டு நிர்வாகிகளின் பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் விளக்கு வைத்து பூஜிப்பதால் உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. சில இடங்களில் வேலை எதிர்பார்த்த மாதிரி இருக்கும், சில இடத்துல அழுத்தம் இல்லாமல் இருக்கும். உத்தியோக ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் விலகலாம். ஆனாலுமே எதிர்பார்த்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிக அளவில் இருக்கும். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு இறங்க வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள் விலகி கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி சம்பவங்கள் நடக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலை நிலவக்கூடும். பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் போன்றவை பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயர்ந்த நிலையில் இருக்கும். புதிய தொழில் முதலீடுகளை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க, சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும், பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்காக வருமானத்தை அதிகரிப்பதால் சேமிப்பிலும் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. புதிய முதலீடை பொறுத்த வரைக்கும் ஆய்வு செய்து தொழிலுக்கு தகுந்த முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.